அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு sujatha எழுதிய கம்ப்யூட்டரே ஒரு கதை சொல்லு என்ற சிறுகதையை நாம் பார்ப்போம். முன்னுரை. மேற்கத்திய நாடுகளில் பிரபலமான சயின்ஸ் பிக்ஷனை தமிழுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் sujatha. அறிவியலும் கற்பனையும் கலந்த அவரின் கம்ப்யூட்டரே ஒரு கதை சொல்லு என்ற சிறுகதையின் சுருக்கத்தை பின்வரும் தலைப்புகளில் காணலாம். அவனும் மா-, மாலதியும். அந்த மருந்தை சாப்பிட்டதிலிருந்து ஒரு வாரமாக எனக்கு வயிறு சரியில்லை. நேற்றுதான் புரட்சி நின்றது. இன்று காலை மாலதியை பார்க்க சென்றேன் என்று கதாநாயகன் கதையை சொல்லும் வகையில் கதை அமைந்திருக்கிறது. கதாநாயகன் மாலதியை ஒருதலை காதல் செய்து கொண்டிருப்பவனாக ஆசிரியர் காண்பித்திருக்கிறார். மாலதியை பார்க்க சென்ற அவன் அவ்வீட்டில் அப்பா இல்லையா என்று கேட்டான். அதுக்கு மாலதியும் மேல் மாடியில் வேலையில் உள்ளார் என்று மாடியை பார்த்தபடி கூறினாள். சொல்லிவிட்டு மாலதி சிரித்தாள். சிரிப்பிற்கான காரணம், அவள் அவனை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். சிரிப்பு நீடித்து கொண்டே போனது. அவன் என்னை பார்த்தா சிரிக்கிறாள் என்று கேட்டான். லான்ஸ் ஜிவிட்கு அறுநூறு வருஷம் வாழ்வதற்கு மருந்து சாப்பிட்டாயே அதுக்கப்புறம் என்று மாலதி கேட்க, ஓ அதுவா, அது சாப்பிட்டு ஒரு வாரம் தானே ஆயிற்று என்று சொன்னான். மேலும் மாலதி சக்கர் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா என்று கேட்டாள். அதற்கு அவன் இந்தியிலையா இங்கிலீஷ்லையா என்று கேட்க, இல்லை அமெரிக்கன் ஸ்லாங்கில் என்று மாலதி கூறினாள். இப்போது அது அனாவசியம் என்று அவன் சொன்னான். அதற்கு காரணம் ஜக்கர் என்றால் ஏமாளி என்று பொருள். நீயும் என் அப்பாவும் ஜக்கர்கள் என்றால் மாலதி கூற, ரொம்ப டேமேஜிங் டியர் என்று அவன் மாலதிக்கு மறுமொழி கூறினான். செந்தில்நாத புலவர் கதை, கட்டுரை, சிறுகதை, நாவல் என ஆகியவற்றை படைப்பதற்காக கொண்டு வரப்பட்டவரே செந்தில்நாத புலவர். ராகவானந்தம் ஏமாந்த கதையை மாலதி அவனிடம் சொன்னாள். செந்தில்நாத புலவர் நாற்பது ரூபாய் சில்லறை வாங்கி கொண்டு சென்றவர் இன்னும் வரவே இல்லை என்று கூறினாள். என் அப்பா அப்படி ஏதோ ஒரு மூணு ரிக்ஷாக்கார முனுசாமி வந்து, நான் தான் ராக் ஃபெல்லர், அவசரமாக கைமாத்தா அஞ்சு ரூபா கொடுங்கண்ணா கொடுக்கிறவர் என்று மாலதி சொன்னாள். அப்பா என்ன சொன்னார் புலவர் காணாமல் போனதற்கு என்று அவன் கேட்டான். அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. அவர் அடுத்த பரிசோதனையில் இறங்கிவிட்டார். ரைட்டிங். சென்ற ஒரு வாரமாக மவுண்ட் ரோடு பிலால் ஓட்டலிலிருந்து மூர் மார்க்கெட் வரைக்கும் பழைய புத்தக கடையாக அலசி ஆயிரக்கணக்கில் பத்திரிகையை சேர்த்து வைத்திருக்கிறார். நீருசிம் ஹிப்ரியாவிலிருந்து நடைவரை எல்லாம் என்று மாலதி கூறினாள். டாக்டர் ராகவானந்தம் அவர் பெரிய நட் என்று, நீ சின்ன நட் என்று இரண்டு பேருக்கும் நடுவில் நான் என்று மாலதி கூறினாள். ராங் வேர்ட் மாலதி, உன் அப்பாவின் மூளைத்திறமையை புரிந்து கொள்ள கூடியவள் நான் தான். டாக்டர் பத்திரிகைகளை குப்பையாக சேகரிக்கிறார் என்றால் அதில் ஒரு மாறுதல் இருக்க வேண்டும் என்று கூறினான் அவன். இப்படியே இருவருக்குமான பேச்சு நீண்டு கொண்டே போனது. டாக்டர் ராகவானந்தம் கைக்குட்டையால் முகத்தை துடைத்து கொண்டு இறங்கி வந்தார். தமிழ் சினிமாவில் கதாநாயகனை தனியாக அழைத்து ஒரு விஷஜுரம் என்று சொல்ல போகும் டாக்டர் போல். ஹலோ டாக் என்றான் அவனை கவனிக்காமல். Malathi sixteen three sixty seven issue ஒன்றுதான் கிடைக்கவில்லை என்றவர் அவனை பார்த்தார். அடடே பையா வா, எப்போ வந்த? ரொம்ப பிஸி தான். பையனுக்கு காப்பி கொடுத்தியா மாலதி? ம் அரைத்தான் என்பதற்கு சின்ன ரவா, பெரிய ரவா, அப்புறம் A F one one five P N P transistor என்று வேண்டும் என்று அப்பா டாக்டர் ராகவானந்தம் கூறினார். அவன் குறுக்கிட்டு, டாக்டர் நீங்கள் பேசுவதை பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட வார பத்திரிகையை ஜாஸ்தி படிக்கிறீர்கள் போலிருக்கிறது. டாக்டர் உங்கள் லேட்டஸ்ட் என்ன என்று கேட்டான். மாலதி சொல்லவில்லையா என்றார் டாக்டர். சொன்னால் சரியாக விளங்கவில்லை. ஏதோ பத்திரிகை சேகரிக்கிறீர்களாம், அதையே கூழாக்கி ப்ளீச் பண்ணி அச்சாஃபீஸில் திரும்புற விற்கிற ஐடியாவா? இல்லை, தம்பு என்ற ஒரு கருவியை உருவாக்கியிருக்கிறேன் என்றும், தம்பு பத்திரிகை, சிறுகதை, நாவல் என்று எதை கேட்டாலும் தருவான் என்றும் அவனிடம் கூறினார். கிட்டத்தட்ட ஒரு ரோபோ மாதிரி. தம்புவின் செயல். தம்புவின் பின்புறம் சென்ற டாக்டர் ஏதோ ஒரு பொத்தான் அமுக்க பின்பு என்ன வேண்டும் என்பதை பதிவு செய்தார். தம்புவின் அச்செய்தியை வழங்க தொடங்கினான். டாக்டர் ராகவானந்தத்திற்கு தொலைபேசி அழைப்பு வர அவர் வெளியில் சென்றார். அவனும் மாலதியும் தம்புவிடம் ஏதாவது ஒரு கதை கேட்கலாம் என்று அவன் சில கதை வேண்டும் என்று கூற, அதற்கு பதில் தந்த தம்பு சிறிது நேரத்தில் உள்ளே கோளாறு ஏற்பட்டது. பின்பு மாலதி வந்த அப்பாவிடம் இது எதற்கு பயன்பட போகிறது என்று கேட்க, நமக்கு தேவையா கதைகளை அச்சிட்டு விற்க முடியும், கையை கொடுங்க டாக்டர் என்று அவன் டாக்டர் ராகவானந்தத்திடம் கையை கொடுத்தான். கதையில் இன்னைக்கு கம்ப்யூட்டர் உலகம் எவ்வளோ முன்னேறி இருக்கு. இன்னைக்கு சிறுகதைகள்ல இருந்து எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகி கம்ப்யூட்டர் தான் நம்ம படிக்கிறோம். அது வருவதற்கு முன்பாகவே ரொம்ப தெளிவாக computerey ஒரு கதை சொல்லு அப்படின்ற ஒரு கதை மூலியமா sujatha ரொம்ப அழகா நமக்கு எடுத்து உரைத்திருக்கிறார். நன்றி.